வீடு மனை யோகம் தரும் குமாரஸ்தவம். ஐப்பசி கடைசி வெள்ளியில் குமாரஸ்தவம் பாடுவோம். வினைகள் தீர்த்தருள்வான் வேலவன் என்று வாசகமும் உண்டு. ஜாமிருக்க பயமேன் என முருகப்பெருமானை அருளியுள்ளார். குமாரஸ்தவத்தை செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளிலும் முருகனுக்குரிய சஷ்டி கிருத்திகை நட்சத்திர நாளிலும் சொல்லி வழிபடுவதால் சகல யோகங்களும் தந்தருள்வார் சக்தி வடிவேலவன். குமாரஸ்தவம். ஓம் ஷண்முக பதையே நமோ நமக. ஓம் ஷண்மத பதையே நமோ நமக. ஓம் ஷட்க்ரீவ பதையே நமோ நமக. ஓம் ஷட்கிரீட பதையே நமோ நமக. ஓம் ஷட்கோண பதையே நமோ நமக. ஓம் ஷட்கோஷ பதையே நமோ நமக. ஓம் நவநிதி பதையே நமோ நமக. ஓம் சுபநிதி பதையே நமோ நமக. ஓம் நரபதி பதையே நமோ நமக. ஓம் சுரபதி பதையே நமோ நமக. ஓம் நடச்சிவ பதையே நமோ நமக. ஓம் ஷடக்ஷர பதையே நமோ நமக. ஓம் கவிராஜ பதையே நமோ நமக. ஓம் தபராஜ பதையே நமோ நமக. ஓம் இகபர பதையே நமோ நமக. ஓம் புகழ்முனி பதையே நமோ நமக. ஓம் ஜய ஜய பதையே நமோ நமக. ஓம் நயநய பதையே நமோ நமக. ஓம் மஞ்சுள பதையே நமோ நமக. ஓம் குஞ்சரி பதையே நமோ நமக. ஓம் வல்லி பதையே நமோ நமக. ஓம் மல்ல பதையே நமோ நமக. ஓம் அஷ்டபதையே நமோ நமக. ஓம் ஷஷ்டபதையே நமோ நமக.
ஓம் ஷஷ்டிபதையே நமோ நமக. ஓம் இஷ்டிபதையே நமோ நமக. ஓம் அபேதபதையே நமோ நமக. ஓம் சுபோதபதையே நமோ நமக. ஓம் வியூகபதையே நமோ நமக. ஓம் மயூரபதையே நமோ நமக. ஓம் பூதபதையே நமோ நமக. ஓம் வேதபதையே நமோ நமக. ஓம் பிராணபதையே நமோ நமக. ஓம் பிராணபதையே நமோ நமக. ஓம் பக்தபதையே நமோ நமக. ஓம் முக்தபதையே நமோ நமக. ஓம் அகாரபதையே நமோ நமக. ஓம் உகாரபதையே நமோ நமக. ஓம் மகாரபதையே நமோ நமக. ஓம் விகாசபதையே நமோ நமக. ஓம் ஆதிபதையே நமோ நமக. ஓம் பூதிபதையே நமோ நமக. ஓம் அமாரபதையே நமோ நமக. ஓம் குமாரபதையே நமோ நமக. ஓம் சரவண பவ சண்முகா.